முக்கிய செய்தி, ஏடிஜிபி கல்பனா நாயக் அறையில் தீ விபத்து ஏற்பட்ட விவகாரத்தில் சதித்திட்டம் ஏதும் இல்லை என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் இணைகிறார் நமது செய்தியாளர் ரஃபீக். ரஃபீக், முழு விவரங்களையும் பதிவு செய்யுங்கள்.
நன்றி மேடம். கடந்த 2024ஆம் ஆண்டு tamilnadu சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் ஏடிஜிபியாக இருந்தவர் கல்பனா நாயக் IPS. தான் அந்த பதவியில் இருந்தபோது tamilnadu சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் விதிமுறைகள் முறையாக பின்பற்றாதது தொடர்பாக சுட்டிக்காட்டுவதற்காகவும் இதன் காரணமாக தன்னுடைய அறையில் தீ விபத்து நடந்துவிட்டதாகவும் தெரிவித்திருந்த நிலையில் தன் உயிருக்கு ஆபத்து இருப்பதாக எச்சரிக்கப்பட்ட நிலையில் தமிழக டிஜிபியிடம் தெரிவித்த புகார் கடிதம் அளித்திருந்தார். இந்த புகாரின் அடிப்படையில் தற்போது முறையாக விசாரணை நடத்தப்படவில்லை என தெரிவித்ததன் அடிப்படையில் இன்று சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் முதற்கட்ட விசாரணை மாற்றப்பட்டுள்ளது. அந்த விசாரணையை அடுத்து தற்போது விசாரணையில் ஈடுபட்டிருந்த நிலை தமிழக காவல்துறை இயக்குநர் டிஜிபி அலுவலகத்திலிருந்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டனர். அந்த அறிக்கையில் தற்போது ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் மற்றும் டெக்னிக்கல் டிபார்ட்மெண்ட், மேலும் சிசிடிவி கேமராக்கள் ஆகிய பல டிபார்ட்மெண்டில் இருக்கக்கூடிய அனைத்து துறை சார்ந்த நபர்களும் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளதாகவும், மேலும் கீழ்ப்பாக்கம் இருக்கக்கூடிய டிசி தலைமையில் இந்த ஆய்வுகளும் மேற்கொண்டதாகவும், அனைத்து ஆவணங்களும் கைப்பற்றதோடு இருக்கக்கூடிய தகவல் அனைத்தும் வெளியிட்டதும் அல்லாமல் அந்த விபத்து தீ விபத்து மட்டுமே தான் ஏற்பட்டுள்ளதாகவும் அறிக்கை தற்போது தமிழக டிஜிபி அலுவலகத்திலிருந்து அறிக்கை ஒன்று வெளியிட்டுள்ளனர். மேடம்.
ஏடிஜிபி கல்பனா நாயக் அறையில் தீ விபத்து ஏற்பட மின்கசிவே காரணம் என காவல்துறை தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி ரஃபீக்.